Bharathidasan இருபது ஆண்டுகள் வாழ்ந்த வீடு.
பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தஞ்சிலே இந்த நோட்ஸ் ஆஃப் லெசனை பாவேந்தர் Bharathidasan தன் கையாலே எழுதிய சுவடியாகும்.
புதுச்சேரியில் காண கிடைக்கும் அடையாளங்களின் ஆச்சரிய பின்னணிகள்.
Mann Pesum Sarithiram.
புதுச்சேரியில் இருக்கும் மற்றும் ஒரு முக்கியமான அடையாளமாக இந்த மண்ணின் மைந்தர் Bharathidasan இன் நினைவு இல்லம் விளங்குகிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்த Bharathidasan ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு முதல் அவர் இறக்கும் வரை, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த வீட்டில் வாழ்ந்திருக்கிறார்.
புரட்சி கவிஞர் என அழைக்கப்படும் கனக சுப்புரத்தினம் அப்படின்னு இயற்பெயர் கொண்ட புதுச்சேரியின் மண்ணின் மைந்தன் பாவேந்தர் Bharathidasan உடைய நினைவில்லத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம்.
அவர் பிறந்தது இங்கே பக்கத்தில் வந்து ரெண்டு தெரு தள்ளி காமாட்சி அம்மன் கோயில் தெருன்னு இருக்குது. அங்கே தான் அவங்க தந்தையார் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. கனகசபை, அவங்க தாயார் பேர் இலக்கும் எம்மையார். இவர் மூன்றாவது மகனாக பிறந்தார். அநேகமாக அவங்க தந்தையார் வீட்டில் தான் அவர் வந்து வாழ் பிறந்திருக்கணும், புதுச்சேரியில் காமாட்சி அம்மன் கோயில் தெருவில். இது பெருமாள் கோயில் தெருவில் தான் அவர் வாழ்ந்த வீடு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக இந்த வீட்டில் தான் அவர் வாழ்ந்தார். அவர் சின்ன வயசில் இருக்கும்போது திண்ணை பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். அந்த காலத்திலலாம் பெரிய பள்ளிக்கூடங்கள்லாம் கிடையாது, குறிப்பிட்ட சில பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது. அதுலேயும் பாதிரியார்கள் வச்சிருந்த பள்ளிக்கூடம் தான். அப்புறமா தான் கல்வே காலேஜ் போன்ற பள்ளிக்கூடங்கள்லாம் வந்தது. அப்படி திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவர் திருப்புலி ஐயா அப்படின்னு ஒருத்தர்கிட்ட ப முதல்ல படித்தார். அப்புறமா பங்காரு பத்தர்னு ஒருத்தர்கிட்ட படித்தார். அப்புறம் பக்கத்தில் சாரம்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த சாரத்தில் மகாவித்வான் பூவா பெரியசாமி பிள்ளைன்னு இருந்தார். அவர்கிட்டையும் படித்தார்.
புதுச்சேரியில் Bharathidasan பற்றிய பதிவுகள் ஏராளமாக இருக்கும் நிலையில் நாம் இந்த வீட்டில் பதிவாகியிருக்கும் வரலாற்று பின்னணியை மட்டும் கேட்டறிந்தோம். Bharathidasan வாழ்ந்த இந்த இல்லம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் அரசுடைமையாக்கப்பட்டு அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டது. இங்கே Bharathidasan பயன்படுத்திய கட்டில், நாற்காலி போன்ற பொருட்கள் காண கிடைக்கின்றன.
Bharathidasan எழுதிய படைப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு பாரதியார் புதுச்சேரி வந்த பிறகு கனக சுப்புரத்தினம் என்கிற தனது இயற்பெயரை Bharathidasan என்பதாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். பாரதிதாசனின் முதல் கவிதையான எங்கெங்கு காணினும் சக்தியடா என்கிற கவிதை பாரதியாரால் சுதேசமித்திரனுக்கு அனுப்பப்பட்டு பிரசுரமானது என்கிற தகவலும் இங்கே கிடைக்கிறது.
அவங்க நண்பர்கள்லாம் ஒரு நாள் உட்காந்து பேசினுக்கிறாங்க, பாரதியார்கிட்ட பேசினுக்கிறாங்க. அப்போ கனக சுப்புரத்னம் அங்கே போகிறார். போன உடனே இவர் நல்லா பாட்டு பாடுவார் அப்படின்னு கேட்டு கேள்விப்பட்டோமே, ஒரு பாட்டு பாட சொல்லுங்கள் அப்படின்னு நண்பர்கள் சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கனக சுப்புரத்னத்தை பார்த்து ஒரு பாட்டு பாடையா அப்படின்றார். உடனே அப்போ தான் எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமாடான்னு ஒரு பாட்டு பாடுறார். அந்த பாட்டு ரொம்ப எல்லாரும் வியந்து பார்க்குறாங்க, இவ்வளோ அற்புதமான கவிதையாக இருக்குதுன்ட்டு. உடனே பாரதியார் என்ன செய்கிறாரு, சுப்பிரமணிய பாரதியார் கவிதா மண்டலத்திலிருந்து கனக சுப்புரத்னம் எழுதியது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை எடுத்து இந்தியா பத்திரிகைக்கு அனுப்புகிறாங்க. இந்தியா பத்திரிகையிலும் அது வருது. அதுவும் பிறகு ரெண்டு பேருக்கும் நட்பு ரொம்ப நெருக்கமாகுது.
சிறு வயதிலேயே கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியில் சேர்ந்த Bharathidasan மாணவர்களுக்கு தனது கைப்பட எழுதிய நோட்ஸ் ஆஃப் லெசன் என்கிற குறிப்புகள் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகின்றன.
காட்சிக்கூடத்திலே அமைந்த காட்சிப்பெட்டியிலே முக்கியமானதாக கருதப்படுவது பாவேந்தர் Bharathidasan தன் கையாலே எழுதிய நோட்ஸ் ஆஃப் லெசன் என்கின்ற புத்தகம் சுவடியாகும். இந்த சுவடியிலே Bharathidasan தன்னுடைய வகுப்புகளை எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணி வரை என்று அதிலே காலத்தை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அதிலே அது எந்த வருடம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதும் இந்த காலமும் அந்த நாட்களும் பிரெஞ்சிலே இந்த காட்சிப்பெட்டியிலே Bharathidasan தன்னுடைய கையெழுத்தாலே பொறித்துள்ளதை நாம் இங்கு காணலாம். இது சனிக்கிழமை பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தஞ்சிலே இந்த நோட்ஸ் ஆஃப் லெசனை பாவேந்தர் Bharathidasan தன் கைப்பட எழுதி வகுப்பு நடத்தியிருக்கிறார்.
திரைத்துறையிலும் அரசியலிலும் ஈடுபட்டு வந்த Bharathidasan இந்த வீட்டில் வாழ்ந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் புதுவை முரசுன்னு இங்கே ஒரு பத்திரிக்கை நடக்குது. அது இவரே தான் நடத்துகிறார். இவர் இவருக்கு இவருடைய துணையில் நடக்குது அது. அந்த பத்திரிகையில் ஒரு கதை, கவிதை, கட்டுரை இதெல்லாம் நிறைய எழுதின்னு இருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில் இவருக்கு திரைப்படத்துறையில் ஒரு ஆர்வம், அந்த பக்கம் வாய்ப்புகள் கிடைக்குது. அப்போ வந்து வடுவூர் துரைசாமி ஐயங்கார்னு ஒருத்தர் படம் எடுக்கிறார். அந்த படத்துக்கு இவர் கதை வசனம் பாடல்கள்லாம் இவர் தான் எழுதுறதுக்காக ஈரோட்டுக்கு போய் பெரியார் வீட்டிலேயே தங்கியிருந்து அந்த கதை வசனம்லாம் உரையாடல்கள்லாம் இவர் எழுதுகிறாரு. அதன் பிறகு வந்து ஒரு மாடர்ன் தியேட்டர்ஸோட தொடர்பு ஏற்படுது. அவங்க எடுக்கிற படங்கள்லாம் கவி காளமேகம், அபூர்வ சிந்தாமணி, அப்புறம் வந்து ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி, சுபத்ரா, வணங்காமுடி போன்ற படங்களுக்கெல்லாம் இவர் கதை வசனம் எழுதின்னு இருக்கிறார். இந்த நிலையில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பணி ஓய்வு பெற்றுறார். அரசில் வந்து அரசு துறையில் கல்வித்துறையில் அவர் ஆசிரியராக இருந்தார், நரவையில் இருந்தார். அப்புறம் புதுச்சேரியில் வந்து குனிச்சம்பட்டில் இருந்தார். நிறைய பள்ளிகளில் இவர் ஆசிரியராக, வ உ சி பள்ளியில் நிறைய பள்ளிகளில் இவர் ஆசிரியராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஓய்வு பெற்றுறார். ஓய்வு பெற்றுட்ட பிறகு இந்த வீட்டில் தான் அவர் இருக்கும்போது குயில் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறார். குயில் பத்திரிக்கையில் தான் தொடர்ந்து இவர் கவிதைகள் நிறைய எழுதுகிறார். நிறைய கவிஞர்கள் இவருடைய வழியில் வந்த நிறைய கவிஞர்கள் நிறைய கவிஞர்கள் உருவாக்குறாங்க. Bharathidasan பரம்பரையினை ஏற்படுது. உதாரணமாக புதுச்சேரியிலேருந்து வாணிதாசன் ஒருத்தர் இருந்தார், அவர் இவருடைய மாணவராக இருந்தவர். புதுவை சிவம்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் இவருடைய மாணவராக இருந்தவர் தான். இவர்கிட்ட தமிழ் படித்தவங்க தான். இதை மாதிரி தமிழ்நாடு முழுதும் இவருடைய வழியை பின்பற்றி இவருடைய கவிதையில் ஆர்வம் கொண்டு நிறைய பேர் க இவருடைய கவிதா மண்டலத்திலே, Bharathidasan உடைய கவிதா மண்டலத்தில் நிறைய பேர் கவி எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் ஓய்வுக்கு பிறகு அரசியலில் நாட்டம் போடுறார். அரசியலில் நாட்டம் கொண்டு ஒரு சட்டசபை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவர் ஒரு முறை வந்து அவை தலைவராகவும் இருக்கிறார்.
இப்படி ஏராளமான நினைவுகளையும் பதிவுகளையும் புதுச்சேரியில் உள்ள பல அடையாளங்கள் சுமந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசுவோம்.